தூத்துக்குடி கொத்தனார். ஏங்க இது நம்ம வீட்டுல பாத்துட்டு
ஏங்க ஆமா, இதெல்லாம் என்ன என்னங்க பாட்டு படிச்சிருக்கிறாரு? எவ்வளவோ பாட்டு இருக்கு.
ஏங்க
ஒரு நல்ல நல்ல வார்த்தையில போட்டு படிச்சு ட்ரெண்ட் பண்ணியிருந்தா கூட நல்லா இருக்கும். இது கேட்கறதுக்கு என்னமோ நல்லாதான் இருக்கு. ஆனா அது
அந்த அந்த போறாரு அவர் தூத்துக்குடி தான். அவரு கொத்தனார் வேலை செஞ்சாரு முன்னாடி.
சரி சரி.
இப்ப இங்க வந்துட்டாரு. இப்ப அவர் வெளியில வராம தலைகாட்டமே ரூமுக்குள்ளே இருக்கிறாரு. இந்த பாட்டு எப்ப வெளியாகுதோ, இந்த பாட்டு எப்ப ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அந்த இன்னொரு பிரச்சனை வந்தாதான் முன்னாடி வந்த பிரச்சனை ஓயும்.
ம்
அதனால அவர் இப்ப வராம ரூமுக்குள்ளே இருக்காரு.
ம் அப்ப என்ன
ஏன்னா ஏன்னா அவர் தூத்துக்குடிங்கனால வெளியில தலை ஆட்ட முடியல தம்பி, இந்த மாதிரி பண்ணிட்டாங்கிறாரு.
தூத்துக்குடி கொத்தனாருக்குள்ள ஆப்பு வச்சு விட்டாரு இந்த பாட்டை எழுதினாலு போக விடாம.
ஆமா, சில பேர் என்ன பண்ணா பேசாம கொத்தனார் ஆயிருக்கலாமா நினைச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வேற. இந்த ஆளு கொத்தனார் ஆனது ஏன்டா அப்படின்னு எம்மளை போட்டு கேவலப்படுத்துறாங்க அப்படின்னா, நான் கரண்டியை தவிர வேற எதுவுமே தொட்டலைங்கிறாரு அவரு.
ம்
கரண்டியை தவிர எனக்கு தெரியாதுப்பா தம்பி அப்படிங்கிறாரு.
ம்.
பார்த்தா அந்த பாட்டை போட்டு இது பண்ணிட்டாங்க.
ஆனா இது வரைக்கும் அந்த எழுதின ஆளை காட்டவே இல்லை வெளியில. அது அண்ணனோ தம்பி யாருன்னு தெரியல. நல்லா எழுதியிருக்கிய, நல்லா படிச்சிருக்கிய, நல்லா ட்ரெண்டிங்லயும் போயிட்டிய. வேற ஒரு நல்ல விதமா படிச்சு ஒரு கிராமிய பாட்டு, ஒரு டப்பா குத்து அந்த மாதிரி போட்டிருந்தா கூட நீங்க உச்ச கட்டத்துக்கு போயிருப்பீங்க. இப்படி ஒரு பாட்டை போட்டு இப்போ நீங்க ஃபேமஸ் ஆயிட்டிய.
அதுலயும் ஒரு ஆளு நடிச்சிருக்காரு, பேமஸ் ஸ்டாரு. அவருக்கு தாய் தப்ப அக்கா அம்மா அப்பா எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க யோசிப்பாங்கல்ல.
இருந்திருப்பாங்க.
ஆஹ் இப்ப நமக்கு அது யாருன்னு தெரியாதனால நமக்கு தெரியல.
அது இசையமைக்கிறதுக்கு எத்தனை பேர் இருந்திருப்பாங்க, இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர்.
ஏங்க சிம்பு படிக்கலாங்க, என்ன லவ் பண்ணா என்ன அதுவும் தானே, அது தெரிஞ்சு வச்சு யார்த்த என்ன சொல்றாப்புல அப்படின்னு.
ஆமா ஆமா
அது கொஞ்ச நாள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அப்படியே அப்படியே அமுங்கிருச்சு.
ஆமா
அடுத்து அடுத்து வேற பிரச்சனை வருது. அது அந்த பாட்டுக்கு இந்த பாட்டுக்கு என்ன வித்தியாசம்? அந்த பாட்டு பீப்புன்னு ஒண்ணு போட்டிருக்காரு, நமக்கு தெரியும்லங்க எது கட் பண்ணா எதுன்னு தெரியும்ல.
ஆமா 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 ஆமா.
இது அப்படியே ஓப்பனா விட்டாங்க, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப மோசம்தான். அதுவும் மோசம்தான், இதுவும் மோசம்தான்.
ஆனா இப்ப அவர் என்ன எதுவும் காவல்துறை எதுவும் நடவடிக்கை எடுத்துச்சா இல்ல நடவடிக்கை எடுக்காம தெரியல.
அதை எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க.
ஆனா இது வரைக்கும் வெளியில காட்டவே இல்லை.
ஏங்க
தெரிஞ்சா ஆமா ஃபேமஸ் ஆயிருவாரு வெளியே.
பட படம் எடுக்கிறதே ஏதாவது ஒரு ஆபாச சீன் வந்துச்சுன்னா அந்த காலத்துல, இப்ப வருது. அப்ப இது வேணும் இது வேணாம், அந்த சென்சாருக்கு போயிட்டு தானே வருது. அப்படிங்கும் போது இது உடனே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா.
அப்படிங்கும் போது அவனை விட மாட்டாங்க. அதை தர்க்க நடவடிக்கை.
பாவம் என்ன பண்றாருன்னு தெரியல. ஒருவேளை ரொம்ப காலமா சினிமாவுல வாய்ப்பு கேட்டு எந்த வாய்ப்பும் கிடைக்காதனால இப்படியாவது ஒரு பாட்டை போட்டு விடணும்னு போட்டு விட்டாரு அவருக்கு.
அது என்ன உண்மையில படத்துல இருக்கா அந்த பாட்டு?
தெரியல, ஏதோ ஒரு படத்துல இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த படமும் தெரியல.
தானே நாங்களும் தேடி, ஏங்க அந்த ஒரிஜினல் பாட்டை தேடி தேடி பாக்குறேன், வரமாட்டேங்குது.
உம்
இதுதான் வருது.
உண்மையிலேயே அப்படி
யூடியூப்ல போட்டு
அதாவது யூடியூப்ல போயிட்டு தூண் அடிச்சாவே தூத்துக்குடி தான் ஃபர்ஸ்ட்ல வருது.
தூத்துக்குடி தான் வருது. தூண் அடிச்சா தூத்து கொத்த கொத்த அந்த உண்மையான பாடல் எதுன்னு தெரியல, வரமாட்டேங்குது.
கொத்தனார் போட்டாலும் இந்த பாட்டு தான் வருது. அந்த அளவுக்கு ட்ரெண்டிங் பண்ணி விட்டாரு.
நெட்ல போட்டா தெரிஞ்சா சொல்லுங்க.
தெரிஞ்சா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே.
உண்மையில சத்தியமா அது தெரியல. அது என்ன படம்னு போட்டா அதுதான் வருது. அந்த தூத்துக்குடி தான் அந்த வருது. ஒரிஜினல் என்ன பாட்டு என்னன்னு தெரியல. யாரு மியூசிக் அடிச்சது? அனிருத் மியூசிக்ங்கிறாங்க. பட் நாங்க போட்டா அதுதான் வருது. தூணாவை போட்டாதான் அதுதான் வருது.
தூத்துக்குடிய வந்து எத்தனையோ இடத்துக்கு ஃபேமஸ் இது சொல்லியிருப்பாங்க.
ஆமா,
இப்ப பாருங்க, இந்த பாட்டு தான் இன்னைக்கு தூத்துக்குடிய தூக்கி நிறுத்தி இருக்கு.
அதனால அந்த ஒரிஜினல் பாட்டு என்னன்னு தெரிஞ்சா கொஞ்சம் கம்பவுண்ட் அடிச்சுடுங்க. சத்தியமா தெரியாது, கொஞ்சம் கம்பவுண்ட்ல போட்டு விடுங்க அது என்ன படம்.
சரி பொறுத்துருங்க பொறுத்துருங்க, போட்டு விடுவா. கேட்டுட்டு இல்ல கொத்தனாரை பத்தி தான் எவன்
ஏன்னா அது ஒரிஜினலுடைய வார்த்தைகள் என்னன்னு தெரியணும், அவ்வளவுதான். அது இன்னும் கண்டுபிடிக்கவே முடியல, எதுன்னு தெரியல.
இல்ல. அதே பாட்டை இப்ப சமயத்துல இன்னொருத்தர் கூட அரு அழகா படிச்சு போட்டிருக்காருங்க. நல்லா சூப்பரா இருக்கணுமோ தூத்துக்குடி கொத்த கொத்தனாரு எங்க வீட்டை கட்டுனாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நல்லபடியா போட்டிருக்கா பாருங்க.
என்னண்டு அது ஒரு பழைய பாட்டு ஒண்ணு இருக்கு,
அது கூட ட்ரெண்டிங் ஆகல. ஆனா ஆபாச வார்த்தையை பயன்படுத்தும் போது அந்த பாட்டு பயங்கர ட்ரெண்டிங் ஆகுது.
அது பயங்கர இதாகுது.